மீண்டும் திமுக தான் அங்கே மாபெரும் வெற்றி பெற அப்படின்னு ஒரு மூர்த்தி சொல்லிட்டு இருக்காரு.
எல்லாரும் அதுதான் அவங்க கட்சியில் அவங்க சொல்ல தான் செய்வாங்க. அப்புறம் திமுகவில் இருக்கிற மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி வந்து அண்ணா திமுக ஆட்சி மலரும்னா சொல்லுவார். அவர் அப்படிதான் சொன்னார். அவர் தானே சொன்னார், ரெண்டாயிரத்தி பதினோருல கூட்டம் கூட்டமாக வந்தாங்க, வடிவேலு பிரச்சாரம் பண்ணார், காடு கரையெல்லாம் கூட்டம் வந்துச்சு. ஆனால் கடைசியில் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எதிர்கட்சி அந்தஸ்து கூட திமுக பெற முடியவில்லை என்பதை அமைச்சர் பேசுவதை நானும் பார்த்தேன், உணர்ந்து பேசுகிறார். ஆகவே இப்போது அவர்கள் செயற்கையாக அரசு விழாவில் கூட்டி வருகிற கூட்டங்கள், உட்கார வைக்கிற கூட்டமெல்லாம் அவர்களுக்கு வாக்குகளாக மாறாது. ஏன்னா இன்றைக்கு சூடு பட்டுட்டோம், ஒரு தடவை சூடு பட்டுட்டோம். இப்போ திமுக ஆட்சியில் எவ்வளவு பாடுபடுறாங்க, மக்கள் கடும் கோபத்தில் இருக்காங்க. அதை மறைக்கிறதுக்காகத்தான் அந்த திட்டம் இந்த திட்டம், வந்த திட்டம் போன திட்டம், இப்படி பல திட்டங்களை அறிவிக்கிறாங்க, விளம்பரப்படுத்துகிறாங்க. ஆனால் விளம்பரத்தை தவிர விலாசத்தை தவிர இந்த மக்களுக்கு எந்த பிரயோசனமும் இல்லை. அதான் யதார்த்தமாக உண்மை.
விஜயோட தேர்தல் பிரச்சாரத்துல வந்து பிரச்சாரத்துலையுமே ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸோட உள்ள விட்டுருக்காங்க.
இப்போ வந்து புதுசா வந்து அண்ணாமலை வந்து பால் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு, அதை பத்தி.
அதை பற்றி சார், அதாவது.
அவங்க எது விட்டாலும் சரி விடாட்டாலும் சரி, அதிமுக ஆட்சி புரட்சி தமிழர் எடப்பாடியோட தலைமையில் அம்மாவின் ஆட்சி, புரட்சி தலைவரின் ஆட்சி, அதிமுக கூட்டணி இன்றைக்கு வலிமையாக உருவாக்குவதில் எவ்வளவோ இடையூறுகளை தாண்டி புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள்.